Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரோடும் கூட இருக்கிறார். மற்றவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் நம்மை இழிவாக நடத்தினாலும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்களிடத்தில் சமாதானமாய் இருக்க வேண்டும். சமாதானம் செய்பவர்கள் பாக்கியவான்கள். நாம் அனைவரும் எப்பொழுதும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து சமாதானம் உள்ளவர்களாயும் சமாதானம் செய்பவர்களாயும் இருந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.